அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்களது எல்லா விதமான கிரக தோஷங்களும் நீங்கி நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் எந்த விதமான இன்னல்களும் இல்லாமல் வாழ வேண்டுமா? இன்று 23/1/2024 வளர்பிறை பிரதோஷம். நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 54 முறை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து எழுதுங்கள். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் எழுதலாம். ஆலயத்தில் அமர்ந்தும் எழுதலாம், வீட்டில் அமர்ந்தும் எழுதலாம். ஒரு நோட்டு தனியாக நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மந்திரங்களை சொல்லிட்டு இருக்கோம். நம்பிக்கையோடு எழுதுங்க. அந்த நோட்டு தீர்ந்தவுடன் நாங்களே பெற்றுக்கொள்கின்றோம். இன்று நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம். மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம் என்று 54 முறை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு இன்று எழுதுங்கள். ஈசனின் அருளை பெற்று கிரக தோஷம் நீங்கி ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, வருகின்ற தை அமாவாசை உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து இறந்த முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு மயான கரையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது அதர்வண வேத முறையில் நடைபெறும் ஆத்ம சாந்தி. இந்த ஆத்ம சாந்தி பூஜைக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.